السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. عن عبد الله بن عمرو رضي الله تعالى عنهما قال: لم يكن النبي صلى الله عليه وسلم فاحشا ولا متفحشا، وكان يقول: إن من خياركم أحسنكم أخلاقا. رواه البخاري. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் அல்ல அல்லாஹ்விற்கே. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதன் பேசக்கூடிய வார்த்தைகள் தீய வார்த்தைகளாக அமைந்துவிடக்கூடாது என்பதையும், சிறந்த நற்பேச்சுக்களையே பேச வேண்டும் என்பதையும், அதுதான் நற்குணம் படைத்த ஒரு மனிதனுடைய செயல்பாடுகள் என்பதை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை இந்த சமுதாய மக்களுக்கு ஒரு அழகிய முன்மாதிரியாக இவ்வாறு சுட்டி காண்பிப்பார்கள். அப்துல்லாஹிபின் அம்ர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவங்க அறிவிக்கிறாங்க, புகாரி ஷரீஃபில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அவங்க சொல்றாங்க, லம் யகுனின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபாஹிஷன் வலா முத்தஃபாஹிஷன். அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இயற்கையாகவோ செயற்கையாகவோ கெட்ட வார்த்தை பேசுபவர்களாகவே இருந்ததில்லை. எப்பொழுதுமே என்ன செய்ய மாட்டாங்க, தீய வார்த்தைகளை பேச மாட்டாங்க. அது எல்லா நிலையிலும், சாதாரணமாக பேசினாலும் சரி அல்லது எங்க பேசினாலும் தீய வார்த்தைகளை, கெட்ட வார்த்தைகளை என்ன செய்ய மாட்டாங்க, பேச மாட்டாங்க, பேசுபவர்களாக இருந்ததில்லை அப்படிங்கிறத அப்துல்லாஹிபின் அம்ர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவங்க அறிவிக்கிறாங்க. வகான யகூலு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்பவர்களாக இருந்தாங்க, இன்னமின் ஹியாரிக்கும் அஹசனக்கும் அஹ்லாகன், உங்களில் சிறந்தவர் உங்களில் நற்குணமுடையவரே என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. உங்களில் சிறந்தவர் அவருடைய குணம் நற்குணமா இருக்கணும், அவங்க தான் உங்களில் சிறந்தவர் அப்படிங்கிற அடிப்படையில் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனித சமுதாயத்திற்கு மத்தியில ஒரு மனிதன் நல்ல மனிதனாக வாழ வேண்டுமையானால் நல்ல பேச்சுக்கள், கனிவான பேச்சுக்கள், நற்குணங்கள் ஒரு மனிதனிடத்தில் இருந்தா அந்த மனிதன் தான் சிறந்தவன் என்பதையும், தீய மனிதருக்குண்டான ஒரு உதாரணத்தையும் கீழ்காணக்கூடிய ஒரு வரலாற்றின் மூலமாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்தி காட்டி, அப்படிப்பட்ட தீய மனிதர்களிடத்திலையும் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதையும் நமக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்க, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கற்றுத் தந்திருக்கிறாங்க. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க அறிவிக்கிறாங்க, புகாரி ஷரீஃபில் பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தி. ஒரு மனிதர் எங்களுடைய வீட்டுக்கு வருவதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அனுமதி கேட்டார். எங்க வீட்டுக்குள்ள வர்றதுக்கு ஒரு மனிதர் வந்து அனுமதி கேட்டார். அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை உள்ளே வர சொல்வதற்கு என்ன செஞ்சாங்க, அனுமதி கொடுத்து உள்ளே வர சொன்னாங்க. உள்ளே வர சொல்லிட்டு உள்ளே வரக்கூடிய மனிதரை பற்றி, அவரை பற்றிய உண்டான ஒரு சில விஷயங்களை என்னிடத்துல இவ்வாறு சொன்னாங்க. இவர் அந்த கூட்டத்தாரிலே, அவங்களுடைய கூட்டத்தாரிலேயே மிக மோசமான மனிதர் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சாங்க, என்னிடத்துல சொன்னாங்க. வரக்கூடிய மனிதர் இப்படிப்பட்டவர் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் உள்ளே வந்தவுடன் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எல்லோரிடமும் பேசுவது போல, எல்லோரிடமும் சாதாரண பேசுவது போல அவரிடமும் என்ன செஞ்சாங்க, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கனிவாகவே மிகவும் தன்மையாக என்ன செஞ்சாங்க, பேசினார்கள். அவர் பேசிவிட்டு எழுந்து சென்றதும், வர வந்த மனிதர் பேசி எல்லாம் இது பண்ணிட்டு வெளியில போனதுக்கு பிறகு நான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல கேட்டேன், இப்படி யார சொல்லலா, நீங்க அவரை கண்டதும், அதாவது அந்த மனிதர் உள்ளே வருவதற்கு அனுமதி கேட்டு உள்ளே வருவதற்கான அந்த நிலைகள் வரக்கூடிய நேரத்தில் அவரை கண்டதும் என்ன செஞ்சீங்க, அவரின் குணாதிசயங்களை பத்தி நீங்க என்ன செஞ்சீங்க, என்னிடத்துல சொன்னீங்க. இவர் அவங்களுடைய கூட்டத்தார்களே மிக மோசமானவர் அப்படிங்கிற மாதிரி எல்லா விஷயத்தையும் என்கிட்ட சொன்னீங்க, ரொம்ப பாதுகாப்பா இருக்கணுங்கிற மாதிரிலாம் சொன்னீங்களே. பிறகு அவர் வந்ததும் கனிவாக பேசினீர்களே, என்ன காரணம் அப்படின்னு சொல்லி நான் என்ன செஞ்சேன், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்களிடத்துல கேட்டேன். அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன விஷயம் இது: ஐஷாவே, யாருடைய அருவருப்பான பேச்சுகளிலிருந்து தங்களை தற்காத்து கொள்ள அவரை விட்டு மக்கள் ஒதுங்குகிறார்களோ அவரே மக்களில் தீயவராவார்.
என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதாவது நம்முடைய பேச்சுக்களை பார்த்து மக்கள் ஒதுவாங்க, ஒதுங்கிடுவாங்களே, இவர்கிட்ட போய் பேசவா, இவர் இப்படிப்பட்டவர்ல அப்படின்னு சொல்லி யாரு நம்மளை பார்த்து ஒதுங்குறாங்களோ அப்படிப்பட்ட மனிதர் தான் தீய மனிதர் அப்படிங்கிறத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிட்டு, அருவருப்பான பேச்சுக்கள் பேசும் அவர் குறித்து எச்சரிக்கை செய்யவே அவரை பற்றி அவ்வாறு சொன்னேன் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குறிப்பிடுறாங்க. ஆக ஒரு மனிதர் வர்றாருன்னா அவருடைய குணாதிசயங்கள் தீமை தீயதாக இருக்கின்றது. அப்படி தீமையாக இருக்கின்ற பொழுது அவருடைய பேச்சுக்கள் வேறு வேறு விதமாக இருக்கும். அதனால நாம் என்ன செய்யணும், அதை விட்டு நம்மை தற்காத்து கொள்ள வேண்டும் என்கின்ற அடிப்படையில் தான் அவர் குறித்து நான் என்ன செஞ்சேன், அவர் கொஞ்சம் மோசமானவர், அவர் விஷயத்துல கொஞ்சம் பாதுகாப்பா தற்காத்து கொள்ளுங்க, பாதுகாப்பா இருந்துக்கிடுங்க அப்படிங்கிற விஷயத்தை உங்களுக்கு நான் எடுத்து சொன்னேன். ஆனா அவரிடத்துல நான் வந்து கனிவா பேசுனது, இப்படிப்பட்ட தீயோர்களிடமும் நாம் என்ன செய்யணும், நற்குணத்தோடு கனிவான முறையிலே நடக்க வேண்டும் என்கின்ற ஒரு சிறந்த பண்பை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய அந்த நடைமுறைகளில் பேச்சுக்களில் என்ன செஞ்சிருக்கிறாங்க, நற்குணத்தை பேணி இருக்கின்றார்கள் என்பதை இந்த வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம் அறிய முடிகின்றது. எல்லாம் வல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட தீயோர்களிடமும் கனிவான முறையில் நடக்கக்கூடிய பாக்கியத்தை நமக்கு தந்து நற்குணம் படைத்தவர்களாக எல்லா நிலையிலும் நம்மை பிற மனிதர்கள் விரும்பக்கூடிய விதத்தில் நம்முடைய செயல்பாடுகளை ஆக்கிக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த வழிமுறையை முற்றிலுமாக பின்பற்றி நடக்கக்கூடிய ஒரு சிறந்த நல்லடியார்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. ஆமீன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.